எல்லோருக்கும் வணக்கம். சின்னத்திரை நடிகர் சங்கமாக இருக்கட்டும், பெரிய திரை சங்கமாக இருக்கட்டும், நம்ம கலை குடும்பம் சார்ந்த எந்த சங்கமாக இருந்தாலும் அவர்களுக்கு அரசு சார்ந்த எந்த உதவியாக இருக்கட்டும், ஆலோசனையாக இருக்கட்டும், சிறப்பாக வழங்கி இன்னைக்கு வரைக்கும் உறுதுணையாக இருக்கிற தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் தலைவரும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் துணைத் தலைவருமான என் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய அண்ணன் பூச்சி முருகன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தொழிலாளர்களுக்காகவே பணியாற்றி கொண்டிருக்கிற எங்கள் மரியாதைக்குரிய பெப்சி தலைவர் அண்ணன் RK Selvamani அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மனசில் என்ன படுதோ அதை வெளிப்படையாக பேசி, தன்னோட மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசி, அது சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை செயல்முறைப்படுத்தக்கூடிய வல்லமை பெற்ற எங்கள் பாசமிகு அண்ணன் தத்தோ நடிகர் ராதாரவி அண்ணனை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இவர் உண்மையை மட்டும்தான் பேசுவார், தான் கூட இருக்கிறவங்களும் உண்மையை மட்டும்தான் பேசணும்னு நினைக்கக்கூடிய எங்கள் தேர்தலுக்கு முன் எங்களுக்கு அவ்வளோ உறுதுணையாக இருந்த நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், இப்படி பல முகங்களை கொண்ட அரசியல் பிரமுகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்று பாசத்துக்குரிய மதிப்புக்குரிய அண்ணன் SV Sekar அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்மளோட சின்னத்திரை கூட்டமைப்பு சங்கத்தின் தலைவர் அண்ணன் இயக்குனர் மங்கை ஹரிராஜன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்றைக்கி எங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க, சின்னத்திரை நடிகர் சங்கம்னா இவர் இருக்கும்போது இருந்துச்சுலப்பா, அப்படி இருக்கணும்ப்பா, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்ப்பா, அவ்வளோ கட்டுக்கோப்பாக இருக்கணும்ப்பா அப்படின்னு எங்களுக்கே சில உறுப்பினர்கள் அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்படி எங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும் முன்னாள் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். சின்னத்திரை தயாரிப்பாளரின் சங்க தலைவர் மேடம் சுஜாதா விஜயகுமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். நாங்கள் எந்த நேரத்தில் வேணால் எளிதில் தொடர்பு கொள்ளக்கூடிய எங்கள் அண்ணன் சின்னத்திரை தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் திரு உதயசங்கர் சார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். எங்களோட தோழமை சங்கம் சின்னத்திரை இயக்குனர் சங்கமாக இருக்கட்டும், எழுத்தாளர் சங்கமாக இருக்கட்டும், நேரம் கருதி படத்தொடர்பாளர் சங்கமாக இருக்கட்டும், ஒளிப்பதிவாளர் சங்கமாக இருக்கட்டும், பெப்சியாக இருக்கட்டும், ஸ்டெப்ஸாக இருக்கட்டும், இப்படி ஜிம் பாய்ஸ் யூனியனாக இருக்கட்டும், எங்களுக்கு உறுதுணையாக இருக்க எல்லா சங்க நிர்வாகிகளும், தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட எல்லா சங்க நிர்வாகிகளும் இந்த நேரத்தில் அவங்க எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே மாதிரி ஸ்பான்சர்ஸ் தணிகாச்சலம் அண்ணன் எங்களோட உறுப்பினர், அவர் யார் இங்கே பொறுப்புக்கு இருந்தாலும் உறுப்பினருக்கு ஒரு உதவின்னு கேட்டால் 1000 அப்படின்னு தரமாட்டார், லட்சக்கணக்கில் எடுத்து எங்களுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்த போதும் சரி, மக்களுக்கு உதவி செய்யணும், சின்னத்திரை உறுப்பினர் உதவி செய்யணும் போது வாரி வழங்கும் வள்ளல் எங்கள் அண்ணன் தணிகாச்சலம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் அவரை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
அதே மாதிரி எங்கள் கூட இன்றைக்கி துணையாக நிற்கக்கூடிய எங்கள் ரேப் பிரசாத்தாக இருக்கட்டும், அவர் நேற்று நைட்டு 1:30 மணி வரைக்கும் நான் இங்கே இருந்தேன். நான் போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவான்னு கேட்டேன். நீ போ நண்பா, நான் தூக்கலாம் வராது, வேலையை முடிச்சுட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு விடிய காலைல 4 மணிக்கும் இங்கே இருந்த ரேப் பிரசாத்தாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே நம்மளோட பத்திரிகையாளராக இருக்கட்டும், நம்மளோட காவல்துறை இன்றைக்கி ஒத்துழைப்பு காவல்துறையாக இருக்கட்டும், எல்லாருக்குமே நேரத்தில் நான் வருக வருக வரவேற்கின்றேன். முக்கியமாக ஒன்றே ஒன்று மட்டும், ஏசிஎஸ் சார் வந்து நாங்கள் எந்த நேரத்தில் வேணால் ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம். எங்களுக்கு காலேஜ் சீட்லேருந்து எல்லா விதத்துலையும் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களையும் நாங்கள் வருக வருகன்னு தெரிவிக்கிறேன். சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஐயா வந்து எங்களை கூப்பிட்டு 2 மணி நேரம் பேசி எங்களுக்கு முன் வந்து அவரே உதவி பண்ணுறேன்னு சொன்னார். இந்த நேரத்தில் அவரையும் வருக வருகன்னு. அது மாதிரி எல்லா யாருன்னா விடுபட்டு இருந்தாலும் நான் தவறாக எடுத்துக்காதீங்க, எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்று ஓசி சரவணன் சாராக இருக்கட்டும், எல்லாரையும் நல்லசாமி சாராக இருக்கட்டும், எல்லாரையுமே நான் வருக வருக வரவேற்றேன். முக்கியமாக எடிட்டர்ஸ் யூனியன் எல்லாரையுமே வரவேற்கிறேன். முக்கியமாக இன்னைக்கு ஸ்டண்ட் யூனியன் நந்தகுமார் சாராக இருக்கட்டும், ஜிம் பாய்ஸ் நந்தகுமார் சாராக இருக்கட்டும், ஸ்டண்ட் யூனியனாக இருக்கட்டும், எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். பின்னாடி இந்த இதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக இன்னைக்கு இந்த விழா இவ்வளோ சிறப்பாக நடக்குதுன்னா, நாங்கள்லாம் பொறுப்பேற்கிறோன்னா அதுக்கு காரணமாக இருந்த ஒவ்வொரு சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும், அவங்க நீங்கள் இல்லைன்னா நாங்கள் யாருமே இங்கே இல்லை. நீங்கள் கொடுத்த இந்த பொறுப்பை 3 ஆண்டு சரியாக செய்வோன்ற வாக்குறுதி இங்கே அளித்து உங்கள் எல்லாரையுமே வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.